பிஜேபி அரசு காவி கூட்டமே, மோடி கூட்டமே, அடாவடி அரசியல், அடாவடி அரசியல் பண்ணாதே, பண்ணாதே. அரசியல் அமைப்பு சட்டம்.
நம்முடைய இளம் தலைவர் ராகுல் காந்திஜி அவர்களுடைய அரசியல் ஆளுமைக்கு பதில் கொடுக்க முடியாமல், பாராளுமன்றத்திலே அவரை எதிர்க்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்ற மோடி தலைமையிலான பாஜக அரசு பொய் வழக்கினை நம்முடைய தியாக தலைவி அன்னை சோனியா காந்தி மீதும், அதே போல நம்முடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி மீதும் இந்திய அமலாக்கத்துறை மூலமாக பாஜக ஏவி விட்டு பொய்யான குற்றப்பத்திரிகையை இவர்கள் மீது தாக்கல் செய்திருப்பதை கண்டிக்கின்ற வகையிலே வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த காங்கிரஸ் பேரியக்கத்துடைய ஆட்சி நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்றத்தில் மரியாதைக்குரிய இளம் தலைவர் ராகுல் காந்தி தலைமையிலே அமைந்துவிடும் என்ற பயத்தின் அடிப்படையிலே தேர்தல் காலகட்டத்திலே நம்முடைய கணக்குகள் எல்லாம் முடக்கி தேர்தலிலே இவர்கள் ஈடுபடக்கூடாது என்ற அளவிலே அவர்கள் பாஜக தலைமையிலான மோடி ஆட்சி செயல்பட்டது. அப்படி இருந்தும் கூட ஒரு பிரதான எதிர்க்கட்சியாக இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே இருநூத்தி முப்பத்தி நாலு இடங்களில் நம்முடைய காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிங்கம் எனும் கரித்து கர்ஜித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே நம்முடைய நாடாளுமன்றத்திலே நம்முடைய நாடாளுமன்ற கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரம் மரியாதைக்குரிய ராகுல் காந்திஜி அவர்களை எதிர்கொள்ள முடியாத மோடி இன்றைக்கு அமலாக்கத்துறையை வைத்து இந்த நாடு முழுவதும் யார் யாரெல்லாம் அவர்களுக்கு அடிபணியவில்லையோ, யார் யாரெல்லாம் இன்றைக்கு பாஜக கூட்டணியில வரவில்லையோ அவர்களெல்லாம் ஒழுங்குபடுத்துவதற்காக அமலாக்கத்துறை என்பது பாஜகவினுடைய ஒரு இயக்கமாக இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அமலாக்கத்துறையும் சிபிஐயும் இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் மோடி தலைமையிலான பாஜகவினுடைய எப்படி இளைஞர் அணி இருக்குமோ மகளிர் அணி இருக்குமோ அப்படித்தான் இன்றைக்கு இந்த நாட்டிலே அமலாக்கத்துறையும் சிபிஐயும் அதே போல இன்றைக்கு இருக்கக்கூடிய வருமான வரித்துறையும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
தமிழகத்திலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக பிரிந்து இன்றைக்கு தனி அணியாக செயல்பட்ட காரணத்தினால இன்னைக்கு அவங்கள மிரட்டி அமலாக்கத்துறை மூலமா மிரட்டி கூட்டணி சேர வச்சாங்க. அந்த பாட்ஷா வேலையை இன்றைக்கு என்னுடைய தலைவர் மரியாதைக்குரிய ராகுல் காந்திஜி மீது என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் அனுப்பி குற்றப்பத்திரிகையில எந்த விதமான முகாந்திரமும் இல்லை, ஒரு பைசா கூட எந்த விதமான பண பரிமாற்றமோ இல்ல வெளிநாட்டிலிருந்து மணி லாண்டரிங் சொல்லக்கூடிய வெளிநாட்டிலிருந்து பணமோ எதுவும் வராத நிலையில அந்த நேஷனல் ஹெரால்டு கேஸ்ல இன்றைக்கு அன்னை சோனியா காந்தி அவர்களையும் அதே போல மரியாதைக்குரிய தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் இன்றைக்கு இந்த குற்றப்பத்திரிகையில சேர்த்திருக்கிறாங்க. அதற்கு நம்முடைய தலைவன் சொல்லுவார், நாங்க ஒண்ணு பாஜகவுடைய நம்முடைய நம்முடைய பாஜகவுடைய வெள்ளைக்காரர்ல நக்கி பொழைத்த அந்த பரம்பரையில வந்தவர்கள் கிடையாது. இப்படிப்பட்ட வழக்கெல்லாம் நாங்கள் எதை வந்தாலும் சந்திக்க தயாராகிறோம். ஏனென்று சொன்னால் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுப்பதற்காக லட்சம் லட்சம் காங்கிரஸ் தொண்டர்களை இன்றைக்கு சிறைக்காலை சாலைக்கு உயிர்களையும் தியாகம் செய்துதான் இந்த நாட்டுக்கு வெள்ளைக்காரர் நாங்க சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தோம். அதனால இந்த இடி மூலியமா வழக்கு போறது, இந்த சிபிஐ மூலமா வழக்கு போறது, அதே போல இன்கம் டாக்ஸ் மூலியமா மாற்றது எல்லாம் நாங்கள் அடிபட மாட்டோம். நாங்க எல்லாம் காந்தியின் வழியிலே வந்தவர்கள், மகாத்மா காந்தி தேசப்பிதா காந்தியின் வழியில வந்தவர்கள், நேரு அவர்களுடைய வழியில வந்தவர்கள், பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய வழியில வந்தவர்கள். நாங்க ஒன்னா இந்த நாட்டை காட்டி கொடுத்த வெள்ளைக்காரருடைய பூட்ஸ நக்கி பிழைத்த நம்முடைய பிஜேபி ஆர் எஸ் எஸ் உடைய கொள்கையில வந்தவர்கள் கிடையாது என்பதை இந்த நேரத்தில் தெளிவாக நம்முடைய தலைவர் அவர்கள் கொண்டுகிறார். இந்த நேரத்தில் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சி சார்பாக கடுமையான கண்டனத்தை நம்முடைய அமலாக்கத்துறைக்கும் மோடி அரசுக்கும் பிஜேபிக்கு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். நாம் செல்வதெல்லாம் நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தில் இங்க இருக்கக்கூடிய மக்கள் விரோத பாஜக என்ஆர் காங்கிரஸ் உடைய ஆட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தூக்கி எறிவதற்காக ஒவ்வொரு காங்கிரஸ் தொண்டனும் இன்னைக்கு வந்து நம்ம பாடுபட வேண்டும். இங்க கூட இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் ரங்கசாமி அவர்கள் அப்படி இப்படி பேசியிருந்தார். நாங்க வந்து பிஜேபி கூட்டணிக்கு போக மாட்டோம், வெளியே வந்துடும், தனியாக நிற்பதற்கான தயாராகி கொண்டிருந்த நேரத்தில் அவர்கள் மீது அவருடைய அவருடைய முதலமைச்சருடைய ஆளுமை கீழே இருக்கக்கூடிய பொதுப்பணித்துறையில சிபிஐ மீது சிபிஐ ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டு இன்னைக்கு வந்து இந்த ஆட்சியினுடைய முதலமைச்சர் அவர்களும் இந்த பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் அவர்களையும் இன்னைக்கு ஸ்கேனர்ல வச்சுக்கிறாங்க. கூட்டணிக்கு வரையா இல்ல சிபிஐ வழக்கு வேண்டாலையா உன் அமைச்சர் மேலே போறவானு ஐயா சாமி எடப்பாடி மாதிரி நானும் உங்ககிட்ட வந்துடுறேன்னு சொல்லிட்டு நாங்க கூட்டணியில தான் நாங்க கூட்டணி. அப்படிப்பட்ட கோழைகள் கிடையாது காங்கிரஸ் கட்சியுடைய ராகுல் காந்தி அவர்கள். இப்படிப்பட்ட கோழைகள் கிடையாது. வழக்குக்கு அஞ்சுகின்ற ஒரு இயக்கம் காங்கிரஸ் பேர் இயக்கம் அல்ல என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்கின்ற வகையில தான் இந்த கண்ட ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்னுடைய தலைவன் ராகுல் காந்தி அல்ல, ராகுல் காந்திக்காக தியாகம் செய்வதற்காக இந்த நாடு முழுக்க கோடிக்கணக்கான இளம் காங்கிரஸ் சிப்பாய்கள் இருக்கிறார்கள். எனவே இந்த நேரத்தில் கடுமையான கண்டனத்தை காங்கிரஸ் பேரியக்கத்துடைய சார்பாகவும் மக்களுடைய சார்பாக கேட்டுக்கிறார். இப்படிப்பட்ட வழக்கெல்லாம் பல வகையான வழக்குகளை காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் சந்தித்திருக்கிறார்கள். இதெல்லாம் இதெல்லாம் ஒரு உரம் போடுற மாட்டான். காங்கிரஸ் கட்சி என்ற ஒரு மரத்திற்கு உரம் போடுவதாக தான் அமைந்திருக்கிறது என்பதை சொல்லி கண்டனத்தை பதிவு செய்து விடுபடுகிறேன். நன்றி, வணக்கம்.